இஸ்லாமிய மார்க்கத்தில் கவிதைகளை எழுதலாமா? கவிஞராக மாறி கவிதைகளை எழுதுவதன் மூலமாக பொருளாதாரத்தை ஈட்டலாமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூன்று. கவிதைகளை பொறுத்த வரைக்கும் மார்க்கத்தில் அது ஹராமான ஒன்று என்ற கருத்தில் சிலர் இருக்கிறாங்க. அதற்கு காரணம் என்னக்கா, ஒரு சில திருக்குரான் வசனங்கள், ஒரு சில ஹதீஸ்களை மட்டுமே வாசித்து விட்டு அதில் வந்து திரு அது வந்து கவிதைகளையும் கவிஞர்களையும் கண்டிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அதை வாசித்து விட்டு இது ஹராம்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு எடுப்பாங்க. ஆனால் இது தவறான ஒரு நிலைப்பாடு. காரணம் என்னன்னாக்கா, எந்த ஒரு விஷயத்தில் நம்ம ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னாலும் எதை குறித்து நமக்கு சந்தேகம் எழுந்திருக்கோ, எது குறித்து நாம் தெரிந்துக்கணும்னு நினைக்கிறோமோ, அது குறித்து வரக்கூடிய அனைத்து வசனங்களும் அது குறித்து வரக்கூடிய அனைத்து ஹதீஸ்களையும் ஒருங்கே ஒருங்கிணைத்து அதில் ஆய்வு செய்து ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். சும்மா அங்கே ஒரு ஹதீஸ் இங்கே ஒரு வசனத்தை மட்டும் வச்சுக்கொண்டு நாம் வந்துட்டு ஒரு நிலைப்பாடு எடுப்பதுங்கிறது தவறுல போய் முடிஞ்சிடும். எனவே அது குறித்து வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய்திகளையும் நம்ம ஒருங்கே இணைத்து தான் நம்ம ஒரு நிலைப்பாடுகள் எடுக்கணும். இப்போ இந்த கவிதைகளை பொறுத்த வரைக்கும் கவிஞர்களையும் பொறுத்த வரைக்கும் திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டது என்னன்னு பார்ப்போம். இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் இரநூத்தி இருபத்தி ஐந்தாம் வசனத்தை அல்லாஹ் வந்து இரு இரநூத்தி இருபத்தி நான்காம் வசனத்தை அல்லாஹ் சொல்றான், வஷ்ஷுஅராவ் யத்தபிஉஹுமுல் காவூன், கவிஞர்களை வீணர்கள் தான் பின்பற்றுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த கவிதை என்பது நல்ல மொழி புலமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு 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 கலையாக இருக்கிறது. எல்லாராலும் கவிதை கவிதை எழுதிட முடியாது. அப்போ இஸ்லாமிய நிலைப்பாடு அப்படிங்கிறது என்னங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, அஷ்ஷேரோ கல் கலாம், இந்த கவிதைகள் என்பது பேச்சு நடை போல தான், நம்ம பேச்சு போல தான். ஃபஹசனஹு ஹசனுன், நம்ம பேசக்கூடிய பேச்சுகளில் நல்ல பேச்சும் இருக்குல்ல, அதே போல் கபீஹு கபீஹுன், நம்ம பேசக்கூடியதில் தப்பான பேச்சு, தவிர்க்கப்பட வேண்டிய பேச்சு, அசிங்கமான பேச்சுன்னு இருக்குல்ல, அதே மாதிரி தான் பேச்சில் நல்லதும் கெட்டதும் இல்லை, அதே மாதிரி தான் இந்த கவிதைகள்லையும் நல்லது கெட்டதுன்னு உண்டு. நல்ல கவிதைகளும் உண்டு, கெட்ட கவிதைகளும் உண்டு. நம் பேச்சு வழக்கை போலத்தான் இந்த கவிதை என்பதும் என்பதுதான் நமக்கு கவனத்தில் கொள்ளணும். நான் இப்போ வாசிச்சதில் அரபியில் அது வந்து குர்ஆன் வசனம் ஹதீஸோ கிடையாது. இது வந்து இமாம் ஷாஃபி அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது முர்சலான ஹதீஸ் தான், ரொம்ப பலகீனமான ஒரு ஹதீஸ். உருவா உருபத் இப்னு ஜுபைர் அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லை, கருத்து வந்துட்டு சரியா இருக்கு, இதான் இஸ்லாத்தின் நிலைப்பாடாகவும் இருக்கு. நம்ம இன்னி சொல்லக்கூடியதெல்லாம் வச்சு உங்களுக்கு இது விளங்கும். அதனால தான் இது நம்ம வாசிச்சோம். இது ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. அல்லாஹ் திருக்குர்ஆன் என்ன சொல்றான்னாக்கா, கவிஞர்கள் வீணர்களை பின்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்றான். அதற்கு அடுத்தடுத்த வசனங்கள்லையும் அல்லாஹ் வந்துட்டு விமர்சனம் செய்கின்றான். அது என்ன செய்யறான்னா, வன்னஹும் யகூலூன மாலா யஃஅலூன், அவர்கள் செய்யாதையெல்லாம் கூறுகின்றார்கள் அப்படின்லாம் அல்லாஹ் வந்து கூறுகின்றான். பொதுவாகவே கவிதைகள் அப்படின்னால பொய் இருக்கும், பொய் இல்லாமல் கவிதையே கிடையாது. ஒரு பெண்ணை பார்த்து நிலவுங்கிறது, உவமைங்கிறது வேற. நிறைய நீங்க வந்துட்டு கவிதைகள்லாம் வந்துட்டு பண்டைய காலமாகட்டும், இந்த இன்றைய இன்றைய காலமாகட்டும், கவிதையில் பொய் என்பது அழகாக இருக்கும். அப்போ இல்லாத இதை வந்துட்டு இருக்கிற மாதிரி சொல்றது, இருப்பதை வந்துட்டு ரொம்ப பெருசு பெரிதுபடுத்தி சொல்லுவது, இதெல்லாம் வந்துட்டு கவிதைக்கு அழகு. இதெல்லாம் இருந்தால் தான் கவிதை என்றே பார்க்கப்படும், அப்படின்னு தான் பார்க்கப்படும். அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு தோ தோரணை, இந்த மாதிரி ஒரு போக்கு முஸ்லிம்களுக்கு அழகானது கிடையாது. என்ன இருக்கோ அதை இருக்கு அது சொல்லணும், என்ன இல்லையோ அது இல்லைன்னு சொல்லணும். இதுதான் வந்துட்டு முஸ்லீம்களுக்கு நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. ஆனால் பொதுவாக இந்த கவிஞர்கள் கவிதைன்ட்டு வரும் பொழுது இல்லாத பொல்லாததை வந்துட்டு மொழி நடையை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க, மொழியில புலமை பெற்றிருப்பாங்க. அதனால் அதை வெளிக்கொணரக்கூடிய வகையில அவர்கள் வந்துட்டு என்ன செய்வாங்கன்னு இருக்கிறது இல்லாததாகவும் இல்லாத இருக்கிறதாகவும் இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க என்பதால் இது வந்துட்டு கண்டிக்கப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அத்தோட வசனம் முடியலையே. அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னாக்கா இதுக்கு விதிவிலக்குன்னு சொல்றான். இருநூத்தி இருபத்தி ஏழாம் வசனத்தை சொல்றான், இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதக்கரு வதக்கருல்லாஹ கதீரன். அல்லாஹ் வந்து என்ன சொல்றான்னா, நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்து அல்லாஹ்வை அதிகம் நினைக்கக்கூடிய, அதே போல அநீதி இழைக்கப்பட்ட பின் பழிதிருத்து கொண்ட அந்த அப்படிப்பட்ட புலவர்களை தவிர என்ற கருத்துல சொல்றான். அப்ப அவங்க வந்து கவிதை எழுதக்கூடியவங்க தான் இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் இங்க வந்துட்டு தெளிவாக வந்துட்டு வேறுபடுத்தி காட்டிடுறான். அதாவது கவிதைகள் எழுதக்கூடியதுல புலவர்கள்ல வந்துட்டு நல்லவர்களும் இருக்கிறாங்க, கெட்டவர்களும் இருக்கிறாங்க, நல்ல க கவிதைகளை பாடக்கூடியவங்க இருக்கிறாங்க, நல்ல கருத்துக்களை பரப்புவதற்காக பாடக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, எழுதக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. அதற்கு மாற்றமாக தப்பும் ஒரு தவறுமானவைகள், ஆபாசமானவைகள், அசிங்கமானவைகளை எல்லாம் எழுதக்கூடியவர்களாகவும் மக்களிடத்துல பரப்பக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக சினிமா பாடல்கள்லாம் எழுதுறாங்களா, அதால என்ன பார்த்தீங்கன்னா அவ்வளவு மோசமான அசிங்கமான கருத்துக்களை எல்லாம் அழகான பா பாடல் வரிகள்ல அவங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா மக்கள்ல கொண்டு போய் நம்ம சேர்த்திடலாம். அப்போ இது கவிதைகள் வந்துட்டு பேச்சு போலதானாலும் அது வந்து ஈஸியாக மக்களை போய் க கவரக்கூடிய வகையில் அமைஞ்சிரும். சில வந்து உயர்ந்த தரத்தில் இருக்கும், சிலது வந்துட்டு தாழ்ந்த தரத்தில் இருக்கும், அதாவது மக்கள் பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். இன்னைக்கு இந்த சினிமா பாடல்கள்லாம் அப்படிதான். எனவே நாம் இந்த கவிதைகள் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அல்லாஹ் திருக்குர்ஆன் வசனத்துல வந்து ரெண்டா பிரிக்கிறான்ல, அதாவது கவிஞர்கள் வந்துட்டு அதையே ஒரு குவாலிஃபிகேஷனா வச்சு அவர்களை பின்பற்றுவது என்பது முட்டாள்தனம். ஒரு டாக்டர்னா அவருக்கு மருத்துவ தொழில் தெரியும், ஒரு முடி வெட்டக்கூடியவர்னா ஒரு முடி வெட்டக்கூடியது மட்டும் அவருக்கு தெரியும், அப்படின்னு நம்ம அதுல எல்லாம் தெளிவா இருந்துடுறோம். ஆனா கவிஞர் கவிஞன் வரும்பொழுது மட்டும் அவனுக்கு எக்ஸ்ட்ரா கிரேடை கொடுத்து அவனை பின்பற்றலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில வந்து என்ன செய்யறாங்கன்னா மக்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவன் அந்த கவிஞர் அப்படிங்கிறதுக்காக நீ பின்பற்றுவது என்பது அது கூடாது என்ற கருத்து திருக்குர்ஆன் வசனத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்லக்கூடிய ஒரு செய்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காம் இலக்கத்தில் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அன் எம் தலிய ஜௌஃபு அஹதிக்கும் கைஹன் ஹைருன் லஹு மின் ஐ எம் தலிய ஷிஅரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் ஒருவருக்கு வயிறு வந்து ஒருவருடைய வயிறு கவிதையால் நிரம்ப கூ நிரம்பி இருப்பதை விடவும் அது சீல் சலத்தால் நிரம்பி நிரம்பி இருப்பதே நன்று என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ கவிதைகளை வந்துட்டு அவ்வளவு வெறுக்கக்கூடிய வகையில இந்த ஹதீஸ் இடம் பெற்றிருக்கு இடம் பெற்றிருக்கா? ஆமா, இடம் பெற்று தான் இருக்கு. அப்போ இப்போ கூடாது தானே என்று கருத்து வரும். அப்படி கிடையாது. இப்போ இந்த ஒரு ஹதீஸை மட்டும் வச்சு நம்ம விளங்குவதுங்கிறது கூடாது. ஏன்னாக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கவிதைகளை வந்துட்டு மற்றவர்கள் வந்துட்டு நீங்க வாசிங்க படிங்க என்று சொல்லி கேட்டு இருக்கிறாங்க. உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து புகாரில் மூவாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஓராம் இலக்கத்துல இல்ல உள்ள ஹதீஸ். நபிசாசம் சொல்றாங்க, பண்டைய காலத்தில் லபீத் என்ற ஒரு கவிஞர் இருந்திருக்கிறார். அவரை பத்தி சொல்லும் பொழுது அஸ்தகு கலிமத்தின் காலஹ ஷாயிரு கலிமத்து லபீத், லபீத் என்று சொல்லக்கூடிய சொன்ன அந்த கவிதை தான் இருக்கிறதுல ரொம்ப உண்மையான ஒரு சொல் அப்படின்னு சொல்லி நபிசாசன் அவர்கள் வந்துட்டு சொல்றாங்க. கவிஞர் சொன்ன சொற்கள்லேயே இது மிக உண்மையான சொல்லுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அலா குல்லு ஷையின் மா ஹலல்லாஹு பாத்தில், அது என்ன அந்த கவி வரி அப்படின்னு சொன்னா, அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹாவை தவிர உள்ள அனைத்து பொருட்களுமே அழியக்கூடியவை தான் அப்படிங்கிற அந்த சொல்லு தான் க கவிதைகள்லேயே உண்மையானது அப்படின்ற கருத்தில் நபிசாசன் சொல்றாங்க. அப்போ அவங்க கேட்டிருக்கிறாங்கல்ல, அறிந்து வச்சிருக்கிறாங்கல்ல. அவங்க கூடுதலாக நபிசாசன் சொல்றாங்க, வகாது உமைய துப்னு அபி சல்தி அபி சல்தி ஐயுஸ்லிம, உமையா என்ற ஒரு கவிஞர் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு இஸ்லாத்தை ஏற்று ஏற்கக்கூடிய அளவுக்கு வந்து விட்டார் என்று சொல்றாங்க. இது குறித்த மேலதிக விவரம் வந்து இப்னு மாஜாவில் வரக்கூடிய மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டாம் இலக்கத்தில் இருக்கு. அதாவது ஷரீத் என்ற ஒரு தோழர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இருக்கும் பொழுது கால அன்ஷ் அன்ஷத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மியத்த காஃபியா, அவங்க வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்துட்டு நூறு அடிகள் அப்படியே வந்துட்டு கவி கவிதைகள் ஒன்றன் பின் ஒன்றாக அப்படியே வாசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் என்ன சொல்றாங்கனாக்கா, ஹிய நீங்க ஹீ நீங்க வந்துட்டு இன்னும் அதிகமாக வாசிங்க, இன்னும் அதிகமாக வாசிங்க என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் கேட்டு விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, காத ஐயுஸ்லிம, இவர் கிட்டத்தட்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிற நிலையில வந்துட்டு இருக்குது அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப என்ன அர்த்தம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நூறு அடிகள் ஒவ்வொன்றாக அப்படியே ஒவ்வொரு கவிதையா சொல்லும் பொழுது கேட்கறாங்க. கேட்டுட்டு அதில் உள்ள நற்கருத்துக்கள், அதுல வந்து நல்ல கருத்துக்கள் இருக்கிற காரணத்தினாலதான் அடுத்து அடுத்துன்னு சொல்லி இவ்வளவு நல்ல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. கிட்ட அதாவது இஸ்லாத்தில் உள்ள கருத்துக்களுக்கு இணையான அது போன்ற நல்ல போதனைகள் கொண்ட விஷயங்களாக அவர் எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது விளங்குது. என்ன அந்த கவிதைகள்ன்றெல்லாம் எங்கேயும் இல்லை. ஏன்னா அது நூறு அடிகள் கிட்டத்தட்ட வாசிச்சிருக்கிறாங்க. அதிகம் அதிகம்னு கேட்கும் பொழுது எவ்வளோ நேரம் இதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காது கொடுத்து கேட்டிருக்கிறாங்க. அப்போ இது என்ன விளங்குது அப்படின்னாக்கா, கவிதைகள் என்றாலே தூக்கி எறியப்படக்கூடியது, வீசக்கூடியது, க அப்படின்ற கருத்து கிடையாது. இது நல்ல கவிதையா இருக்கும் பொழுது நல்ல சொல்லை போலதான், நல்ல பேச்சு பேசுறாரு ஒருத்தர், நல்ல கருத்துக்கள் கொண்டு ஒருத்தர் பேசுறாருன்னா கேட்க மாட்டோமா, நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டோமா? அந்த மாதிரி தான் கவிதைகளையும் அதே அந்தஸ்துல வச்சிட வேண்டியதான். கவி சொல்லப்போனா நம்ம பேச்சு நடை விட கவிதைக்கு கீழே தான் வரும். பேச்சு நடைங்கிறது எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும். கவிதை அப்படிங்கிறது வந்து ஒரு புலவன் தன்னுடைய அந்த அவன் அவனுடைய டேலண்ட்டை காமிக்கிற மாதிரி அப்படி வார்த்தைகளை தேர்வு செய்து அப்படி இப்படிலாம் போட்டு வச்சிருப்பான். பேச்சு நடை தான் ஃபர்ஸ்ட், அது கீழே தான் கவிதை. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, உட்காந்து கேட்டிருக்காங்க ஒன்றன் பின் ஒன்றாக. அப்போ இதே வந்துட்டு புகாரி உள்ள ஹதீஸ் நம்ம முன்னாடி வாசிச்சோம்ல, ஒரு வயிற்றுல வந்துட்டு சீல் நிரப்பி நிரப்பியிருப்பதை விட கவி கவிதைகளில் நிரப்பியிருப்பதை விட சீல் நிரப்பியிருப்பது நன்றுங்கிற மாதிரி சொன்னாங்கல்ல. அப்போ இது எதை சொல்லுது? இந்த ஹதீஸெல்லாம் வச்சு பார்க்கணும். தப்பும் தவறுமா தவறுமான கவிதைகள், க தவறான கருத்துகள் கொண்ட கவிதைகள், அதே போல கவி கவிதை கவிதைன்னு சொல்லி வெறி பிடிச்சிக்கிட்டு அதை மட்டுமே வாழ்க்கையை அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, வேற எதையுமே பார்க்காம இருக்கு, இந்த மாதிரியான நிலையில் ஒருவர் இருப்பாரே ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ம மனிதரை பற்றி, அப்படிப்பட்ட கவிதைகளை பற்றி தான விமர்சனம் தான் என்று தான் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், விளங்கிக்கலாம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கேட்டிருக்கிறாங்களே நல்ல கவிதைகள் அப்படிங்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கேட்டிருக்கிறாங்க என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இன்னும் இதற்கு ஏன் இவ்வளவு கண்டனமும் இருக்கு அப்படின்னா, இன்றைய காலம் எடுத்துக்கோங்க, இந்த இந்த சீரா புராணமும் எழுதி வச்சிருக்கா அப்படி இந்த உமறு புலவர் அவர் எழுதுனது எல்லாமே பார்த்து மார்க்கத்துக்கு புறனான எல்லாம் புருடாக்கள், பொய் பொய் எல்லாமே தான் வந்து என்ன செஞ்சிருக்கிறார் அப்படின்னா எழுதி வச்சிருக்கிறார் உமறு புலவர் என்பது. ஆனால் அவருடைய தமிழ் நடை, அவருடைய இலக்கியம்லாம் டாப் கிளாஸ் சூப்பராக இருக்கும். அதை நம்ம படிச்சுட்டு அத்தோடு விட்டுடுங்கிறது வேற. ஆனால் என்ன இப்போ கோவையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில இந்த ரத்தினபுரி பகுதியெல்லாம் உள்ள பதி பள்ளிவாசலில் வந்துட்டு சீரா புராண புராணத்தை வந்து அப்படியே மூடி ஒரு வேதத்தினுடைய அந்தஸ்தை போல மூடி வச்சிருப்பாங்க. ஆனால் உள்ள இருக்கிறது எல்லாமே வந்துட்டு பொய் புரட்டுகள். அப்போ ஒரு கவிதை மார்க்கத்தின் பேரால எழுதும் பொழுதெல்லாம் வேதங்கிற அந்தஸ்துக்கெல்லாம் போயிருது. அப்படியெல்லாம் மக்கள் நினைக்கிறாங்க. இப்போ இவ்வளோ இதுக்கு மௌலூது இருக்கு, சுபானு மௌலூது, அதெல்லாம் கவிதை நடையில இருக்கு. அதனால என்ன செஞ்சுறாங்க, கிட்டத்தட்ட வேதத்தினுடைய அளவு மாதிரி கொண்டு போய் வச்சு குரான் எப்படி ஓதுனா இத்தனை இத்தனை ஒவ்வொரு எழுத்து ஓதனை இவ்வளவு நன்மைன்னு விளங்கி இருக்கிறோமோ அந்த மாதிரி அறிவு கம்மியா இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஓ அது போலதான் இது, ஏன்னா அதுவும் அரபியில தான் இருக்கு, இதுவும் அரபியில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி விளங்கிக்கிறாங்க. அப்போ கவிஞர்களால் அதிகமான தீங்கு இழைக்க முடியும், நன்மையும் இழைக்க முடியும், தீங்கும் இழைக்க முடியும். அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இஸ்லாமிய மார்க்கத்தில் நிறைய இடங்கள்ல வந்துட்டு இதற்கு கண்டிப்பும் என்ன செய்யறது இருக்கு. கூடுதலா மற்றொரு விஷயமும் சொல்லுவோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இந்த கவிதைகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறந்த கவிஞர், அவங்களுக்கு சூப்பரா அவங்க அவங்க கவிதைகள்ல சூப்பரா அவங்களும் வந்துட்டு எழுதக்கூடியவா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி விளங்கிக்க கூடாது. ஏன்னா அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், ஒமா அல்லம்னாஹு ஷிஅர ஒமா யம்பகி லஹ், உமக்கு வந்து என்ன செய்யலை, கவிதைகளை நாம வந்துட்டு க கவின் கவிதைகளை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கல.
அது உங்களுக்கு தகுதியானதும் கிடையாது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் கேட்டாலும் அவங்களால கவிதையெல்லாம் எழுத முடியாது. அதுல மிகப்பெரிய ஒரு பாண்டித்துவம் புலமை பெற்றவராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, கேட்டுட்டு போயிடுவாங்க அவ்வளவுதான். ஏன்னா அல்லாஹ் வந்துட்டு வேணும்ட்டே அப்படி வச்சிருக்கிறான். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு இவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட்டா இருந்தாங்க கூட, அறிவாளியா இருந்தாலும் எழுத படிக்க தெரியாது. அவங்க வந்துட்டு மற்ற ஒரு சாதாரண ஒரு ஒரு மனிதரோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இன்டெலெக்சுவலா நம்ம கம்பேர் பண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய அறிவாளியா இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் அல்லாஹ் வேணும்ட்டே அப்படி வச்சிருக்கிறான். ஏன்னா குரான் உயர்ந்த தரத்துல இருக்கணும், குரானை வந்துட்டு காப்பி அடிச்சிட்டான்னு சொல்லக்கூடாது என்பதற்காக எல்லாம் வந்து அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், எழுத படிக்க தெரியாத அவர் வச்சிருக்கிறான். நல்ல புரியும் புரியக்கூடிய நல்ல மேல்நிலையில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா கவிதை அப்படின்னு வரும்பொழுது கவி எழுத முடியுமா அப்படின்னாக்கா எழுத முடியாது. அது வாயிலையாச்சும் கவிதையை எழுதி சொல்ல முடியுமா அப்படின்னா அதுவும் சொல்ல முடியாது. என்ற அளவுல தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், வச்சிருக்கிறான் அப்படிங்கிறது கூடுதலாக மற்றொரு தகவல். சரி, இப்போ இந்த கவிதைகள் குறித்து மற்ற மற்ற விஷயங்கள் நம்ம அறிந்துக்கணும்ல. இது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பு படுத்தி வரக்கூடிய ஒரு ஹதீஸ். இது எங்கே வருது அப்படின்னாக்கா முஸ்லீம்ல புகாரிலாம் உள்ள ஹதீஸு. புகாரில மூவாயிரத்தி இரநூத்தி பன்னிரெண்டாம் ஹதி இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. இது வந்து ஹஸ்ஸான் இப்னு சாபித் என்று ஒருவர் இருந்தார். ஒரு அவர் சஹாபி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அவங்க வந்து ரொம்ப பெரிய மிகப்பெரிய கவிஞர், ரொம்ப பாண்டித்துவம் பெற்றிருந்தாங்க. எதிரிகள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விமர்சனம் செய்யும் பொழுது கவிதைகள் மூலமாக அதற்கு பதில் அளிக்கக்கூடிய வகையில இவர் என்ன செய்வாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க பதில் சொல்லுங்க என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது குறித்து பாருங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகு ஆட்சி தலைவராக இருக்கிறாங்க. அந்த கட்டத்துல வந்து மஸ்ஜித் நபவி வழியா போறாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் வந்து பள்ளிவாசல் உட்காந்து கவி பாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ நபி இவங்க உமர் ரலியல்லாஹு அவங்க பார்த்துட்டு ஹஸ்ஸான் அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா கூர்ந்து பார்க்கறாங்க. கூர்ந்து பார்க்கறத பார்த்த உடனே இதாவது நிறுத்து, வேண்டாம், விமர்சன பார்வை மாதிரி இருக்கு, சொல்லல வேணாம். அப்போ அதை பார்த்த உடனே அதை புரிஞ்சு கொண்டு ஹஸ்ஸான் இப்னு சாபித் சொல்றாங்க, குந்து உன்ஷிது ஃபீஹி வ ஃபீஹி மன் ஹுவ ஹைரும் மின், நான் வந்து உங்களை விட சிறந்த ஒரு நபர் இந்த பள்ளிவாசல் இருக்கும் பொழுதே நான் இந்த கவி பாடியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடியே நான் கவி பாடியிருக்கிறேன், அப்படி நீங்க பார்க்காதீங்க அப்படின்ற கருத்துல அவங்க சொல்றாங்க. அது உடனே அபூ ஹுரைரா பக்கம் திரும்பி ஆஹ் அல்லாஹ்வின் பேரை உங்களிடம் கேட்கிறேன், அல்லாஹ்வின் தூதர் வந்து இந்த மாதிரி ஹஸ்ஸானே நீங்க வந்துட்டு அஜிப் அன்னி அல்லாஹ் அயித்துஹு பி ரூஹில் குதுஸ், நீங்க வந்து எதிரிகளுக்கு பதிலளிங்க, அல்லாஹ் வந்து உங்களுக்கு ரூஹுல் குதுஸ் ஜிப்ரீல் மூலமாக உங்களுக்கு வந்துட்டு அல்லாஹ் வந்து உதவி புரிவான் என்று ஹஸ்ஸானை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, இது உண்மையா அப்படிதானா என்று கேட்கும் பொழுது அபூ ஹுரைரா சொல்றாங்க, கால நாம் ஆமா சொன்னாங்கிறாங்க. அப்போ நல்ல கருத்துக்கள் அப்படின்ட்டு வரும்பொழுது அது கவிதையாக இருப்பதன் காரணத்தினால் எடுத்து தூ தூர வீசு, அதனால் எடுத்து நீ வந்து இது பாவம் செய்யற என்று என்பதெல்லாம் கிடையாது. பேச்சு போலதான் நல்ல கவிதை நல்ல கரு கருத்துக்கள் தான் இருக்கு அப்படிங்கும் பொழுது அதை வந்து என்ன செய்யலாம், தாராளமாக நாம் என்ன செய்யலாம்னா நாம வந்துட்டு கவிதையை எழுதலாம், கவிஞன் ஆக மாறி கவி கவிதைகள் எழுதிய பொருளாதாரம் ஈட்டலாம், இதெல்லாம் தப்பு கிடையாது. ஒருவர் வந்துட்டு ஒரு புரோஸ், அதாவது சாதாரணமாக செய்யுள் நடையில இல்லாம சாதாரண எல்லாத்துக்கும் புரியக்கூடிய வகையில ஒரு கதையை எழுதுறாரு, ஒரு அப் அப்படின்னா அதன் மூலமாக ஒரு பொருள் பொருளாதாரம் ஈட்டலாமானா ஈட்டலாம்னு சொல்லுவோம். கதைகள் எழுதி நல்ல கதைகள் நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய வகையில எழுதி பொருளாதாரம் ஈட்டலாமா ஈட்டலாம்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி தான் கவிதையும். நம்ம என்ன கவனத்தில் கொள்ளணும்? அசிங்கமானவை, ஆபாசமானவை, தப்பான கொள்கை, தவறான விஷயங்கள், இதையெல்லாம் வந்துட்டு கவிதைகளுடைய மையக்கருவாக கொண்டு இப்படி நாம் வந்துட்டு எழுதி நம்ம வந்து பொழைச்சோமே ஆனால், இதை வந்து பொருளாதாரம் ஈட்டக்கூடிய ஒரு முறையாக நாம் வைத்துக் கொள்வோமே ஆனால் அதுதான் ஹராமாகும் என்பதை நாம் செய்து கொள்ள வேண்டும், விளங்க வேண்டும். அப்போ இஸ்லாமிய மார்க்கத்தில் கவிதைகளை குறித்த ஒரு விஷயம் என்னன்னாக்கா, பேச்சு போலதான். பேச்சுகளில் எப்படி நல்ல பேச்சு இருக்கு, கெட்ட பேச்சு இருக்கோ அதே போலதான் கவிதைகள்லையும் நல்ல பேச்சு உண்டு, கெட்ட பேச்சு உண்டு, க கெட்ட கவிதைகளும் உண்டு, நல்ல கவிதைகளும் உண்டு. எனவே நல்லதை நாம் வந்துட்டு நல்ல கவி கவி கவிதைகளை ஏற்ற முடியுமே ஆனால் அதை வந்து அது மார்க்கத்தில் உள்ள கருத்துக்கள் சொல்லலாம், அல்லது மார்க்கத்தில் இல்லாத குரான் ஹதீஸ்ன்ட்டு இல்லாமல் பொதுவாக நல்ல கருத்துக்களை நம்ம வந்து சொல்லக்கூடிய வகையில் நம்மளுடைய கவிதைகள் அமைஞ்சிருச்சுன்னா அந்த மாதிரி வந்துட்டு உலகத்தினுடைய விஷயங்கள் மட்டுமே உள்ளக்கூடிய வகையில் கூட என்ன செய்யலாம், நம்ம கவிதையை எழுதலாம், அதன் மூலமாக பொருளாதாரம் ஈட்டலாம். இதெல்லாம் வந்து ஹராம் கிடையாது. என்ன கவனத்தில் கொள்ளணும்? வழிகேட்டையும் மார்க்கத்தில் வந்துட்டு பொதுவாக பேச்சில் எதெல்லாம் ஹராம் இருக்கோ அதுதான் அதுவே அதுவே அது எல்லாமே கவிதைகளுடைய ஹராம் என்பதை விளங்கி கொண்டு அந்த புரிதலோடு நாம் வந்து கவிதைகள் எழுதுவோமே ஆனால் அதில் மார்க்கத்தில் தடை கிடையாது. கூடுதலாக வேற நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னா, பொதுவாக இறைவனை திக்ரு செய்கிறது, கல்வி, இறைவனுடைய வேதம் ஆகியவற்றிலிருந்து ஒரு மனிதனை திசை திருப்பக்கூடிய அளவிற்கு கவிதையினுடைய ஆக்கிரமிப்பு ஒருவர் மேலே இருக்குமே ஆனால் அது வெறுக்கப்பட்டதாக இருக்கு. எனவே அதிலையும் நம்ம கவனத்தில் கொள்ளவர்களாக இருக்க வேண்டும்.